சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் 12 ராசி நேயர்களுக்கும் வருகிற செப்டம்பர் மாதம் 2024 பலன்கள் ஒவ்வொன்றாக கூற உள்ளேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் மேஷ ராசியினருக்கான செப்டம்பர் 2024 பலன்கள் எவ்வாறு இருக்கக்கூடும் என்பதை கூற உள்ளேன். முதலில் மேஷராசி அன்பர்கள் செப்டம்பரில் பேச்சில், செயலில், பண விஷயங்களில் பொய்மை கலந்திருக்கும். ஞாபக மறதி அதிகமாக ஏற்படக்கூடும். ஜாமீன், உத்தரவாதம், கடன் விவகாரங்களில் தலையிடாமல் ஜாக்கிரதையாக இருக்கவும். வெளிநாடு விவகாரம், வெளிநாடு பண வரவு, வேலை, வியாபாரம் இவற்றில் கால தாமதம் உணரப்படும். உடன் பணிபுரிபவர்களுடைய அனுசரணை, இளையவர்கள் என தோள் கொடுத்து உங்கள் செயல்களுக்கு உதவிக்கரம் நீட்டி பணிகளை திறம்பட முடித்து கொடுப்பார்கள். உணவு ஒவ்வாமை, குடிப்பழக்கம் உள்ளவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் சிரமங்கள் சந்திக்க நேரிடலாம். பணம், பொருட்கள், விலை உயர்ந்த பொருட்கள், நகை திருடு போவதற்கு உசிதமான காலமாக இருக்கிறது. ஜாக்கிரதையாக இருக்கவும். சிலர் நகையை அடமானம் வைத்து கடன் பெறுவதற்கான வாய்ப்புகளும் தென்படுகிறது. படிக்கும் மாணவர்கள் கூடுதல் முயற்சி எடுத்து படிப்பில் கவனத்துடன் செயல்பட வேண்டிய தருணமாக உணரப்படுகிறது. தாயார், வண்டி வாகனம், பூமி, பூர்வீக இடம், விவசாய நிலம் இவற்றில் பராமரிப்பு செலவுகள் கூடுதலாகவும் அதில் நீங்கள் முதலீடுகள் பெருக்கும் வண்ணம் செயல்களில் இறங்கி செயல்பட வேண்டிய தருணமாக திகழ்கிறது. குழந்தைகள் கல்வி அடிப்படையில் மேல் படிப்பு செலவுகள், வேற்றிடம் சென்று ஹாஸ்டல் போன்ற இடங்களில் தங்கி படிப்பதால் செலவுகள் கையை கடிக்கக்கூடும். ஆராய்ச்சி படிப்பு படிக்கும் மாணவர்கள் கூடுதலாக உழைத்து கவனத்துடன் படித்து முன்னேற வேண்டிய காலமாக தெரிகிறது. கடன், ஆரோக்கியம், நிலுவையில் இருந்த வழக்கு, மாமன், பங்காளி, அண்டை அயலார் உடன் சுமூகமான இணக்கமாக ராசியுடன் நீங்கள் இப்பொழுது செயல்படக்கூடும். கருத்து வேற்றுமையெல்லாம் விலகி ஒற்றுமையுடன் செயல்களில் ஈடுபட்டு மகிழ்ச்சி காண்பீர்கள். நண்பர், வியாபார கூட்டாளிகள் மற்றும் மனைவி இவர்களுடன் உங்களுக்கு கருத்து வேற்றுமை அதிகம் ஏற்பட காரணமாக திசா கிரகங்கள் இருக்கக்கூடும். கோச்சார கிரகங்களினால் இந்த கருத்து வேற்றுமை நிகழலாம்.
மேலும் பணியிடத்தில் சிறந்து பணி செய்தமைக்கு பாராட்டுகளும் அந்தஸ்து உயர்வு, பணியிட மாறுதல் விரும்பும் வண்ணம் கிடைக்கப்பெற்று சிலர் மகிழ்ச்சியுறக்கூடும். மாமனார் வீட்டிலிருந்து புதிய பிரச்சனைகள் எழும். முதியவர்களிடத்தில் உங்களுடைய குதர்க்கமான பேச்சுகளுக்கு எடுபடாது. மூத்தோர் மற்றும் தந்தை போன்றவர்களிடம் ஆசி பெற்று அவர்களுடைய அனுபவங்களை அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நீங்கள் செயல்பட்டீர்களானால் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் தெரியும். அரசு சார்ந்த தொடர்புகள், அரசு பணி இவற்றில் இருப்பவர்களுக்கு நல்ல காலமாக தெரிகிறது. தெய்வ சங்கல்பத்தால் புதிய கோயில் குளங்கள், க்ஷேத்ராடனங்கள் என்று சென்று வரக்கூடும். தான தர்மங்கள் செய்து சமூகத்தில் மரியாதை கிட்டும் வண்ணம் நீங்கள் வலம் வருவீர்கள். லாப முதலீடுகள் செய்யக்கூடும். வருங்கால சந்ததிகளுக்காக புதிய முதலீடுகள் சேமிப்பாக மாற்றி வருங்கால சந்ததியினருக்கு நீங்கள் சேமித்து வைக்கக்கூடும். வாகனம், விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாவற்றையும் கையாளும் பொழுதும் இரவு நேர பயணத்தின் போதும் பொருட்கள், உடைமைகள், விலை உயர்ந்த பொருட்களிலெல்லாம் கவனமாக இருத்தல் அவசியம். பிரயாணங்களில் தடைகள் உணரப்படும். விமானம், வாகனம் போன்ற பிரயாணங்கள் தாமதம் உணரப்படும் அல்லது பிரயாணம் தள்ளி வைக்க நேரிடலாம். இந்த மாதிரியான பலன்கள் மேஷராசினருக்கு செப்டம்பர் 2004 ஏற்படலாம். செப்டம்பர் 2024 ஏற்படக்கூடும். இதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு இந்த காணொலியை திரும்ப திரும்ப கேட்டு நான் சொன்ன தகவல்கள் நீங்கள் சரிவர பயன்படுத்தி கொண்டு முன்னேற்றம் காண முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். எனவே இதை நன்றாக கேட்டு தெளிவு பெற்று ஒவ்வொரு அடியையும் வாழ்வில் திறம்பட சிரமேற்கொண்டு எடுத்து வைத்து முன்னேற்றம் காணுங்கள். நன்றி, வணக்கம்.